Welcome to Chinmayi Pranav recipes. இன்றைக்கி ஸ்பெஷல் என்னோட ஸ்டைல் பூண்டு ரசம். பூண்டு ரசத்துக்கு தேவையான பொருள்: துவரம்பருப்பு 2 ஸ்பூன், வரமல்லி 2 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், பூண்டு நமக்கு தேவையான அளவு, வரமிளகா 2 எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் புளி வந்து எலுமிச்சப்பழ அளவு எடுத்து அதை தண்ணியில் ஊற வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சோண்டு, தக்காளி. ஒரு வாணலியில் கொஞ்சமாக நெய் விட்டுட்டு அதில் எடுத்து வச்சுருக்கிற வரமல்லி, அப்புறம் துவரம் பருப்பு, அப்புறம் மிளகு ஜீரகம், மிளகு ஜீரகத்துக்கு அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் 2 வரமிளகா எடுத்து போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் உரிச்சு வச்சுக்கிற பூண்டை எடுத்து அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். நான் வந்து எனக்கு பூண்டு கொஞ்சமாக போடனாலும் ஒரு 10 பல், 10லேருந்து 15 பல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு நிறையா வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஃப்ரை பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதை தனியாக எடுத்து நல்லா ஆற விட்டுக்கணும். அதுக்கப்புறம் நல்லா புளியை நல்லா கரைச்சி அதில் நம்ம வெட்டி வச்சுருக்கிற தக்காளியை எடுத்து போட்டுக்கணும். போட்டுட்டு அதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அப்புறம் சாம்பார் பொடி எனக்கு தேவையான அளவு நான் எடுத்திருக்கேன், உப்பு கொஞ்சம் போட்டு அதை அடுப்பில் நல்லா கொதிக்க விடணும். இது கொதிக்கட்டும். இதுக்கு இடையில நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற அந்த பூண்டு, இந்த மல்லியெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து மிக்சியில் விழுதாக அரைச்சிக்கணும். 1 2 அரைச்சிக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போது புளி தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் அந்த விழுதை நம்ம ஆட் பண்ணி ஒரு கொதி விடணும். இந்த மாதிரி கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு தண்ணி அதில் விட்டுட்டு அது நுரைச்சி வர்ற வரையும் நம்ம வெயிட் பண்ணணும். அது இந்த மாதிரி நுரைச்சி வந்ததுக்கப்புறம் அதை வந்து ஆஃப் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். இப்போ தாளிப்பு போட்டுக்கிறோம். கொஞ்சமாக நெய் எடுத்துக்கிட்டு அதில் கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை இது மூணையும் போட்டு தாளிப்பு போட்டுட்டு இந்த ரசத்து மேலே போட்டுடணும். கொஞ்சமாக மேலே வாசனைக்காக கொத்தமல்லி போட்டிருக்கோம். இப்போ சுவையான பூண்டு rasam ready. Thank you all. Bye.